ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்லேயே Tomato ketchup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த கெமிக்கலும் சேர்த்தாம ரொம்ப ஹெல்த்தியாக செய்துக்கலாம். எட்நூறு கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். நான் கேன் தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதை அப்படியே ஒரு பெரிய கடாயில் போட்டுக்கிறேன். ஒரு சின்ன துண்டு வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, மூணு காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன் நான். ஒரு துண்டு பீட்ரூட் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அஞ்சு லவங்கம், ரெண்டு துண்டு பட்டை அப்படியே போட்டு எடுத்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். தக்காளிலாம் நல்லா வேகணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஹேண்ட் பிளெண்டர் போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா நைஸாக மசியணும். அந்தளவு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டிங்கன்னா நல்லா ஆற வச்சு போட்டுடலாம். ஹேண்ட் பிளெண்டர்னால நான் சூடாக இருக்கும்போது போட்டு அரைச்சிக்கிறேன். பீட்ரூட் வந்து ஒரு கலருக்காக தாங்க போடுறோம். வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா மசிஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசால், ஒரு டீஸ்பூன் வறுத்த சீரகப்பொடி போட்டிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் போட்டிருக்கேன். கால் கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதுவுமே நல்லா கலக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். சுடு தண்ணி ஊற்றிருக்காங்க நான், பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். சுடு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலக்கி கடாயில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் போட்டேன். நல்லா கொதித்து இந்த பதத்துக்கு இறக்கிடலாம். காமிக்கிறேன் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சான்ட்டு. கோடு போட்டால் ரெண்டும் சேரக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இது கரெக்டான பதம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா அல்வா மாதிரி ஆகிடும். நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டனால அல்வா மாதிரி ஆகிடும். இந்த பதத்தில் அப்படியே இறக்கிட்டு ஆற வச்சு ஒரு வடியில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத பவுலாக கீழே வச்சுட்டு அந்த பவுலில் வடிகட்டிக்கலாம். இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரலாம் யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டேன். மறுபடியும் ஒரு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். இந்தளவு திப்பி வந்திருக்கு. இதை மறுபடியும் அப்படியே சின்னதாக இருக்க மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வந்து வடிச்சு வடி போட்டுக்கலாம். இதே போல் Tomato ketchup பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டு கூட அருமையாக இருக்குங்க. எல்லார் வீட்லேயும் இப்போ Tomato ketchup கண்டிப்பாக கடையில் வாங்குவாங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டிலே செய்து கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடி பின்னாடி இருக்கலாம், அப்படியே ஸ்பூன் போட்டு எடுத்துக்கலாம். வடியும் ஈரமாக இருக்கக்கூடாது. நம்ம உபயோகப்படுத்துகிற எந்த பாத்திரமோ ஸ்பூனோ ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம கரெக்டான பதத்தில் இறக்குனா தான் இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா அப்படியே அல்வா மாதிரி ஆகிடும் கெட்டிமாக. கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கனால நல்லா கெட்டிமாகிடும். ஸ்பூன் பாருங்கள், எடுத்து காமிச்சா இந்த மாதிரி இருக்கும் ஸ்பூன் பின்னாடி.
அதுதான் கரெக்டான பதம். இது அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கிறேன். நான் Tomato ketchup வாங்கினேன் பாருங்கள், அதே பாட்டிலை கழுவிட்டு அதிலே ஊற்றி வச்சுக்கலாம். நான் ஒரு பாட்டில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது உள்ளார போகிறதுக்காக கீழே சிந்தாமல் ஊற்றிக்கலாம். அதனால் இந்த மாதிரி செய்து வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ண கெச்சப்லாம் எடுத்து அப்படியே ஸ்டோர் பண்ணிடலாம். எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், ஒரு அந்த பாட்டில் ஃபில் ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.